Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மணக்க மணக்க எங்கள் ஊர் ஸ்டைலில் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு ஆட்டுக்கால் எடுத்துக்கோங்க. சுட்டு க்ளீன் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே அதில் ஒரு குழிக்கரண்டி கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன பிறகு இதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு க்ரீன் சில்லி, ரொம்ப இலைந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ஒரு table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஆட்டுக்கால் இதோட சேர்த்துக்கோங்க. ஆயில்லையே இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஆயில்லையே ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கிறணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிடலாம். குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோட காரத்துக்கு தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து இந்த ஆயில்லையே நல்லா வதக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிலே தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தம்மில் வச்சுருங்க. ஒரு பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்குங்க. டூ டேபிள் ஸ்பூன் தயிரையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயில்லையே ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த ஆயில்லையே நல்லா வதங்கணும்.
பாருங்கள், நல்லா ஆயிலில் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இதுக்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கிறணும். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி வச்சா விசில் வரசில் அது வெளியே வரும். அதனால் கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மூடி போட்டு மூடி விசிலுக்கு வச்சுருங்க. நல்லா வேகணும் கால். எட்டு விசிலுக்கு வைங்க. அப்பப்போ எடுத்து செக் பண்ணி பாருங்கள், கால் நல்லா வெந்திருக்குதான்னு பாருங்கள். வேகலைன்னா திருப்பியும் தண்ணி விட்டு விசிலுக்கு வைங்க. கால் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் அப்பப்போ எடுத்து செக் பண்ணி பாருங்கள் கால் வெந்திருக்குதான்னு. இப்போ வெந்த பிறகு அரைச்ச தேங்காவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் நல்லா கரையணும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு கால். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ கிரேவியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம் இதோடையெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.